விருதுநகர் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்டது கூரைக்குண்டு ஊராட்சி. இந்த ஊராட்சியில் அல்லம்பட்டி, முத்துராமன்பட்டி, செவல்பட்டி போன்ற பல்வேறு தெருக்கள் உள்ளன. இந்த பகுதியை நகராட்சியுடன் இணைக்க கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தமிழக அரசு அரசாணை ஒன்றை வெளியிட்டது. இதனை அடுத்து தங்கள் பகுதியை நகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என கூறி அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பல்வேறு போராட்டங்கள் நடத்திய நிலையிலும் தற்போது வரை அதற்கு தமிழக அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி இதையடுத்து இன்று குடியரசு தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்ற அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்கள் பகுதிகளை நகராட்சியுடன் இணைக்க வேண்டாம் எனவும் தங்களுக்கு கிராம ஊராட்சியே போதும் எனவும் இதனால் கிடைக்கும் 100 நாள் வேலை திட்டம், ஆடு மாடு வளர்ப்பு திட்டம் போன்றவற்றால் பயன்பெற்று வருவதாகவும், ஆகையால் தங்கள் பகுதியை நகராட்சியுடன் இணைத்தால் வரி வசூல் கூடும், ஆடு மாடு மற்றும் 100 நாள் வேலை திட்டம் பறிபோகும், எனவே தங்கள் பகுதியை நகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என கூறி அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றக் கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக அரசு தங்கள் பகுதியை நகராட்சியுடன் இணைக்கும் திட்டத்தை உடனடியாக கைவிட வேண்டும் என கூறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கிராம சபையிலே ஏகமனதான தீர்மானத்தை தமிழக அரசு, தமிழக அரசு, மதித்திடே, மதித்திடே. ஏழை பகுதிகளை விருதுநகர் நகராட்சியோடு இணைக்கின்ற பரிந்துரையை, இணைக்கின்ற அரசாணையை ரத்து செய், ரத்து செய். போராட்டங்கள் யாராலே? பொறுப்பற்ற அரசாலே. வேண்டுகிறோம், வேண்டுகிறோம், பணிவோடு வேண்டுகிறோம். தீவிரமாகும், தீவிரமாகும். அரசு எடுத்த முடிவினை ரத்து செய்யாவிட்டாலே தீவிரமாகும், தீவிரமாகும். வாழுகின்ற மக்கள் நாங்கள் நீதிக்கு வர வேண்டும் என்றுதான் நினையாதே. வெல்லட்டும், வெல்லட்டும். மக்கள் ஒற்றுமை போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும்.
இணைக்கிறதுக்கு ஆணை வந்திருக்கிறதாக அரசாணை வந்திருக்கிறதாக சொல்றாங்க. ஆனா எங்களுக்கு நகராட்சி எங்களுக்கு வேண்டாமே வேண்டாம், எங்களுக்கு பஞ்சாயத்தாக இருக்கட்டும். அதே மாதிரி இங்க வந்து எங்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகம் கிடையாது. நகராட்சியில வரி கட்டுற அளவுக்கு இங்க யார்கிட்டயுமே அந்த அளவுக்கு வசதி கிடையாது. அதனால எங்களுக்கு பஞ்சாயத்தே போதுமானது. ரெண்டாவது நகராட்சிக்கு வந்தா அந்த வசதி இருக்கும் இந்த வசதி இருக்கும்னு சொல்றாங்க. கிடையவே கிடையாதுங்கிறது நாங்க கண் கூட பாக்குறோம். சாதாரண இந்த பாலத்துக்கு அடியில ஒரு தண்ணி, சாக்கடை தண்ணி போய்கிட்டு இருக்கு. அந்த தண்ணியை கூட சுத்தம் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கு. ரெண்டாவது எங்களுக்கு அதிகமா இங்க எங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கிறது 100 நாள் வேலை. இந்த 100 நாள் வேலையில எத்தனை பேர் பயனடைறாங்க தெரியுமா? எவ்வளவு வயசானவங்க இருக்காங்க தெரியுமா? கவர்மெண்ட் கொடுக்குற 1000 ரூபாய் வச்சு அவங்க என்ன செய்ய முடியும்? இந்த 100 நாள் வேலையை நம்பிதான் வயசானவங்க இருக்காங்க. இப்ப எங்களை மாதிரி பஞ்சாயத்துக்காரங்களை விட்டுருங்க, நாங்க எந்த வேலைக்குனாலும் போயிட்டு விடுவோம். வயசானவங்களை யார் மெல்லுல சேர்ப்பாங்களா? மெல்லுக்கு தோரம் மில்ல போய் அவங்க வேலை பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது. அதனால இந்த 100 நாள் வேலை வந்து வயசானவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. அதனால எங்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் எங்களுக்கு நகராட்சி வேணாமே வேணாம். பஞ்சாயத்து எங்களுக்கு போதுமானது. நகராட்சிக்கு வரி கட்டுற அளவுக்கு இங்க வேலை வாய்ப்பு கிடையாது.
உன் பேருக்கா?
என் பேர் ஆரோக்கியமேரி, அல்லம்பட்டி கூரைக்குண்டு பஞ்சாயத்து.